பூரா இனித்த விஷயதாத பண்ட ஏனி பெரி பேணே சொண்ட பேனிக பூரா கொஞ்ச மருது பண்பே உத த்தின சண்டிட அந்த ஐநா மரது பாரி எட் அப்பீணே சொண்ட பேண்புரா பாரி எட் அஞ்சா எங்க மாமூனு மாமன மகனி பண்டால அயின கஷாயது இது பர்ன பெரி பாரி எட் அப்பூரீ இத பர்த்த எங்க கம்மி ஆத்தனந்து பண்டால ಬರ ನಮ್ಮ ಪೋಯಿ ನಮ್ಮ ಅಲ್ತು ಕಣಕ್ಕ ಪಂಡ್ ಅಂಚೆ ಹೆಂಗೆ ರೋಡ್ ಸೈಡ್ ಮುಟ್ಟ ಹೋದು ಐನ್ ಕಣತ್ತದು ಅಕ್ಕಿಲ್ಲ ಕಷಾಯದ್ದು ಹೆಂಗು ಕೊರಿಯಾಲ್ ಬಲೆ ಐನ ದೈ ಏರಿ ಮತ್ತೆ ಗುರ್ತು ಉಂಡು ತೂಕ ಐಕ್ ತುಂಬು ಏರೇನ ವೀಡಿಯೋನು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ತೂಂದಾ ಒಂಜಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅನ್ಪಲೆ ಲೈಕ್ ಕೊರ್ದು ತೂಲೆ ಪಣಂದು ಬರೇ ನಾವು ವೀಡಿಯೋ ಶುರು ಮಾಡ್ಪ ಬಲೆ தெஞ்ச புதறதே சன்னாம்புட சண்ணாம்புட இந்த தென்ன பேரு தீப்புனா நம்மள்துலகே

ൂറെ പാത്തണ്ട് ഒന്നു പൊടിയതാ ாதே காப்புன பண்ட மெயின் பெரி அலைமுறைரனி பெரி வேணுத்தனிகார தீர்த்துறாரு பண்டிகை அயினா கஷாயத்து இது பர்ல அந்த அஞ்சு அய்ன பர்தாக்கு பாரி எட் ஆத்தன அஞ்சு எண்டை பண்டால பெரி வீணாப்பு பண்டால அஞ்சா தூக்கெங்குல தலை கஷாய பார்த்து கொலை இஞ்ச சோக்கு கொடு ಕಶೇ ರೆಡಿ ಅಂಡ್ ಪರ್ಕನ ಮತ್ತೆ ನ ಅದనికి கொஞ்ச 로ಟಕನ ಓಕೆ ಇರಿತಾ ವಿಡಿಯೋನ ಎಂಡ್ ಅಂತ ಒಂಜಿ ಅಂಜೀ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮನ್ ಲೈಕ್ ಮನ್ ಪ್ಲೇ ಪನ್ನೊಂದು ಇರಿತಾ ವಿಡಿಯೋನ ಎಂಡ್ ಅಂತ ಟಾಟಾ ಬೈ ಬೈ